Commercial vehicle parts manufacturing பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ZF குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 24 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சேலரி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI முடிச்சவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,476 ரூபா சம்பளமாக இருக்கும். பிளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16,676 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இதுவே நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,626 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி 1700 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 17,326 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமான நாப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவசமாக உணவு மற்றும் யூனிஃபார்ம், ஷூஸ் ப்ரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலையிடமாக இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவல் இன்னும் நீங்க எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.